இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போறோம்னா, மும்மூர்த்திகள் ஒரே லிங்க வடிவில் அருள் பாலிக்கும் அபூர்வமான திருத்தலம் எது தெரியுமா? அதுதான் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அமைந்துள்ள சுசீந்திரம் தாணுமாலயசாமி திருக்கோவில். இந்த கோவில் சுமார் 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. இந்தியாவில் மிக அரிதாக சிவன், விஷ்ணு, பிரம்மா மும்மூர்த்திகளும் ஒரே லிங்கமாக இங்கு அருள் பாலிக்கிறார்கள். தாணு என்றால் சிவன், மால் என்றால் திருமால், அயன் என்றால் பிரம்மா. அதனால்தான் இந்த கோவில் தாணுமாலயன் கோவில் என்று அழைக்கப்படுகிறது. இந்த திருத்தலத்தின் பெயருக்கே ஒரு அழகான காரணம் இருக்கிறது. சுசி என்றால் தூய்மை என்று பொருள். தேவர்களின் அரசன் இந்திரன் தனக்கு ஏற்பட்ட சாபம் நீங்க மும்மூர்த்திகளையும் ஒரு சேர இங்கு வழிபட்டார். அந்த வழிபாட்டின் மூலம் இந்திரன் மனத்தாலும் ஆத்மாவாலும் தூய்மை பெற்றதால் இந்த இடம் சுசீந்திரம் என்று அழைக்கப்படுகிறது. அதனால் இன்றும் இந்திரன் அர்த்தசாம பூஜை நேரத்தில் இந்த கோவிலுக்கு வந்து வழிபடுவதாக ஐதீகம் கூறுகிறது. இந்த பகுதி முன்பு ஞானாரண்யம் என்று அழைக்கப்பட்டது. அத்ரி மகரிஷிக்கும் அவரது மனைவி அனுசூயாவிற்கும் மும்மூர்த்திகள் ஒரே லிங்க உருவில் இங்கு காட்சியளித்ததாக தலவரலாறு சொல்கிறது. மேலும் இறைவன் மீது அளவற்ற பக்தி கொண்ட அறம் வளர்த்தாள் என்ற பெண்ணை இறைவன் உயிரோடு ஆட்கொண்ட புனித தலமே இந்த சுசீந்திரம். அந்த நினைவாக இங்கு அறம் வளர்த்த நாயகி அம்மன் சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதத்தில் திருக்கல்யாண விழா கோலாகலமாக நடைபெறுகிறது. இந்த கோவிலில் தாணுமாலயசாமி பிரதான சன்னதியுடன் ஆஞ்சநேயர், முருகன், ராமர், காலபைரவர், நவகிரகங்கள், விக்னேஸ்வரி, ஜுரதேவமூர்த்தி, மகாகாளை நந்தி என பல அபூர்வ சன்னதிகள் அமைந்துள்ளன. ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட 22 அடி உயர ஆஞ்சநேயர் இந்த கோவிலின் மிகப்பெரிய சிறப்பாக விளங்குகிறார். இதில் 4 அடி பூமிக்குள், 18 அடி வெளியில் எந்த ஆதாரமும் இல்லாமல் மாருதி நின்று அருள்பாலிக்கிறார். இந்த கோவிலின் 135 அடி உயர ராஜகோபுரம் கம்பீரமாக காட்சி தருகிறது. உள்ளும் வெளியும் ராமாயணம், மகாபாரதம், புராண கதைகளை சொல்லும் அழகிய ஓவியங்களாலும் சிற்பங்களாலும் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. அலங்கார மண்டபத்தில் உள்ள 36 இசை தூண்களை தட்டினால் இசை ஒலி எழும் அற்புதம் இந்த கோவிலின் மற்றொரு அதிசயம். மார்கழி தேரோட்டம், சித்திரை தெப்போற்சவம், ஆவணி தேர் திருவிழா, மாசி திருக்கல்யாணம், ஆஞ்சநேயர் ஜெயந்தி போன்ற விழாக்களில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கு கூடுகிறார்கள். ஆன்மீகமும் பழமையும் புராண பெருமையும் ஒருங்கே இணைந்த சுசீந்திரம் தாணுமாலயசாமி திருக்கோவில் ஒரு முறை அல்ல, பல முறை தரிசிக்க வேண்டிய அற்புதமான திருத்தலம்.